Welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சிக்கராயபுரம் ஆஞ்சநேயர் கோயிலேருந்து ரொம்ப நியர்பையில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இது அந்த ப்ராப்பர்ட்டி. இது வந்து ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸ் கட்டியிருக்காங்க. ஒரு 2 பெட்ரூம் கொண்ட வீடு, இண்டிவிஜுவல் வீடு தாங்க இது. பார்க்கும்போது நல்ல ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சூப்பரான ஒரு Location la ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்காக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் A2Z மார்க்கெட்லேருந்து உங்களை எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. நல்ல ஒரு 24 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. சவுத் ஈஸ்ட் கார்னரில் இருக்குது. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எம்எஸ்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டு தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 72 lakhs சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. உள்ளே என்ட்ரானோன்னா கார் பார்க்கிங்க, நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் தான். இது ஒரு 12 அடி வரும். 12க்கு இது ஒரு 14 வரும். இந்த சைடில் உங்களுக்கு பைக் நிறுத்திக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. டைல்ஸ் எல்லாமே வந்து ரஃப் டைல்ஸு கார் பார்க்கிங்கில் பிளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 3D elevation டைலும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஃபர்னிஷ் பண்ணுவாங்க, EB furnish பண்ணுவாங்க. இது மெயின் டோரு. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு சேஃப்டி கேட் போட்டு உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் தாண்டின உடனே இது வந்து மெயின் டோருங்க. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஹாலுங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் ஹால் சைஸ் இருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஸ்பாட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. இது டிவி யூனிட் தான். நல்ல ஒரு பெரிய டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பூஜை ரூமுக்கு கப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஹாலோட ஃபுல் வியூ இந்த சைட்லேருந்து பார்க்குறீங்க. ஸோ எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலு. பார்க்கும்போது நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டுங்க. காமன் டாய்லெட் இந்தியன் கிளாஸெட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷாகவே இருக்குது. ஹாலை பார்த்துட்டோம். ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க, நல்ல வென்டிலேஷனுக்காக. கிச்சன் வந்து அக்னி மூலையில் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து மாடலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க.
இது ஸ்டெப்ஸு மேலே போகிறதுக்கு உண்டானது. ஸ்டெப்ஸில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு tiles, white and grey dark grey காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே வந்தோடனே மேலே ரெண்டு பெட்ரூம் வருங்க. ஸோ மேலே ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா மாதிரி இருக்குது. இதில் இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா வந்து ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 14 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பெரிய ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறது நல்லா இருக்குது. வாஷிங் மிஷினுக்கு இங்கேயே ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமன் அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசென்ட் காம்பினேஷனில் டைல்ஸும் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம்ங்க. இதோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு பெரிய சைஸ் தாங்க. ஒரு 12க்கு 14 சைஸில் இந்த பெட்ரூமும் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இந்த டோரும் வந்து நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸும் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வாஷ் மிஷினு, வெஸ்டர்ன் கிளாஸெட்டு, நல்ல வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு சூப்பரான இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட் கவர் பண்ணி, ஷெல்ஃப் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனிக்கு போகிற டோருங்க. இதுவும் நல்லா ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். இதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. இது ரோட் சைட் வியூவு. இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பால்கனி தான் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு லைட் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருன்னா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். Bye from Anbu Bharathi. Tata, see you, bye.